ஊர்வசி சேச்சி வந்து it's like working with encyclopedia. குவைட்டா இருப்பாங்க. நீ சாப்பிட்டியா? காலைல என்ன பண்ண? அப்படி ஏதோ சாதாரணமா ஏதோ கேட்பாங்க. அந்த கேமரா முன்னாடி வந்து புலி மாதிரி ஆயிடுவாங்க அவங்க. ஸோ ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் ரேஞ்சில் நடிப்பாங்க அவங்க. ஸோ அவங்க கூட வந்து நானும் குஷ் தீதியும் நாங்கள் ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டோம். நானும் குஷ் தீதியும் படம் வந்துச்சுன்னா ஊர்வசி சேச்சி ஃப்ரேம்ல இருந்தாங்கன்னா யாருமே நம்மளை பார்க்க போறது இல்லை, நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு இப்போ நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு லெவலுக்கு மேல நாங்களே டிசைட் பண்ணிட்டோம். அது சில ஃப்ரேம்ஸ்லயே தெரியும்.
பாதி படத்துக்கு மேல தான் வருவாங்களே அவங்க.
அவங்க வந்து ஃபுல்லா எல்லாரையும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டு போயிட்டாங்க. So that was a beautiful movie, beautiful experience. அதுதான் நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நிறைய ஆர்டிஸ்டோட பண்ண படம். நான் வந்து செட்டில் ரொம்ப குவைட்டாக தான் இருப்பேன். நான் வந்து ஒரு எங்கேயாவது ஒரு மூலையில் சேர் போட்டு ஒரு புக் படிச்சுட்டு உட்காந்துருப்பேன். ஒரு லைட்டு ஒரு ஃபேன் மட்டும் இருந்தால் போதும் எனக்கு. And I never used to talk to anyone. அந்த மூவில தான் கொஞ்சம் குஷ் தீதினால கொஞ்சம் எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பித்தேன். ஊர்வசி சேச்சிட்ட பேச ஆரம்பித்தேன். ராம்கி சாரோட பெரிய ஃபேன் நான்
ஓ! நைஸ்.
மூவிஸ்ல வரும்போது.